குணமே கர்மா, விழிப்புணர்வு parigaram. சாதுரியமிக்க ரிஷப ராசி ரிஷப லக்ன நேயர்களே, நீங்க மறக்க வேண்டிய குணம் என்ன தெரியுமா? அனாவசியமா மற்ற விஷயத்துல தலையிடுவீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன ஒரு மனசுல வருதுன்னா, நாம வந்து எல்லாத்துக்கும் சமரசமான ஆளுங்க, நம்ம சொல்றதை எல்லாரும் கேட்பாங்க, நாம இந்த விஷயத்துல உள்ள நுழைஞ்சு நாம வந்து எல்லாத்தையும் சமரசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. ஆனா அந்த மாதிரி ஆள் கிடையாது நீங்க. அதுல ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த, அவங்க மறந்துருக்க விஷயத்த கூட எடுத்து கொடுத்துட்டு வந்துருவீங்க. அதனால வந்து நீங்க மத்த விஷயத்துல தலையிட்டதை மறந்துருங்க. ரொம்ப பெருந்தன்மையா போய் தலையிட்டு சமரசம் பண்ற மாதிரி போய் அவங்களே மறந்துருக்க விஷயத்தை எடுத்து அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துருங்க. இந்த பாயிண்ட் கவனிக்கலையாப்பா நீங்க அப்படிம்பீங்க. அதுல பிரச்சனை பெருசா வந்துடும். அதனால ஏன் நாம மத்த விஷயத்தை தலையிடணும், அதை விட்டுருவோமே. அதே மாதிரி வந்து இந்த கேலி கிண்டல் விஷயத்துல நீங்க இறங்குனீங்கன்னாவே உங்களுக்கு பிரச்சனை தான். உங்களை எல்லாம் தமாசு கேலி கிண்டல் பேசுவாங்க, நீங்க சிரிச்சிட்டு இருப்பீங்க. நீங்க அந்த உரிமையில ஏதாவது ஒரு கேலி கிண்டல் யாரை பத்தி பேசிட்டா அதை அப்படியே பெருசா எடுத்துக்குவாங்க. எப்படி நீங்க அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துக்குவாங்க. அதுவும் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, அதையும் விட்டுருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எப்பவுமே உங்க சொல்ற உங்க பேச்சை கேட்கிற மாதிரி உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிற ஆளுங்களை ரெடி பண்ணி வச்சுக்குவீங்க. உங்களுக்கு ஒரு எடுப்படி மாதிரி உங்களுக்கு அடிப்பணிஞ்சு நடக்கிற மாதிரி சில ஆளுங்களை ரெடி பண்ணி வச்சுக்குவீங்க. அது உங்களுக்கு ஒரு சுபாவம் உங்களுக்கு. அதாவது நீங்க வந்து ஒரு கிங் மேக்கர் மாதிரியும், உங்களை சொல்றதை கேட்கறதுக்கு ரெண்டு பேர், அவங்க நீங்க சொல்றது சரி, அதை எடுத்துட்டு வரேன் இதை எடுத்துட்டு வரேன்னு சொல்றதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆளுங்க வேணும். அந்த மாதிரி நடக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்ககிட்ட அடிப்பணிஞ்சு நடக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப ஓவரா சலுகை கொடுப்பீங்க. அது உங்களை சேர்ந்த மத்தவங்களுக்கு பெரிய எரிச்சல் ஏற்படுத்தி அதுல பிரச்சனை வந்துடும். அவங்களுக்கு ரொம்ப ஓவர் சலுகை கொடுக்கறது, அதை கொஞ்சம் மாத்திக்கணும். அதே மாதிரி உங்க சர்க்கிள்ல உள்ள நுழையிறது ரொம்ப சிரமம். அவ்வளவு சீக்கிரம் உங்க சர்க்கிள்ல ஒரு ஆளை சேர்த்திக்க மாட்டீங்க, அது ரொம்ப சிரமம். அது பல பேர் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா முயற்சி பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு தான் உங்க க்ளோஸ் சர்க்கிளுக்குள்ள அவங்க சேர்த்துக்குவீங்க. ஆனா சேர்த்துக்கிட்டீங்கன்னா அவங்கள அப்படியே நம்புவீங்க. நீங்க சேர்த்துக்கிட்டீங்க, அவங்க சேர்த்துற வரைக்கும் குணத்தை பார்த்து சேர்த்துறீங்க, அது நல்ல குணம் நினைச்சு சேர்த்துறீங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க குணம் மாறலாம் இல்லையா? ஒருத்தர் ஒரே மாதிரி எப்போ இருப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி அவங்க குணம் மாறினாலும் அதை பத்தி கவலைப்படாம அவங்கள அப்படியே நம்புவீங்க. இதெல்லாம் வந்து நீங்க இந்த குணத்தெல்லாம் மாத்திக்கணும். உங்ககிட்ட இருந்து நான் கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய.
மேச ராசிக்காரன் மாதிரி உங்ககிட்ட வந்து விடாமுயற்சி உங்ககிட்ட இருக்கும். ஆனா உங்க விடாமுயற்சியோட டைப் வேற, அவங்க விடாமுயற்சியோட டைப் வேற. உங்க விடாமுயற்சியோட டைப் வந்து அது வந்து நிதானமா போய் அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. மேச ராசியா சொல்லிதான் அடிப்பாங்க அவங்க. அவங்கள சொல்லி அடிக்கிறது தான் பிடிக்கும். நீங்க சொல்லவே மாட்டீங்க, சொல்லாம அடிப்பீங்க. உங்க ரெண்டு பேருக்கு வித்தியாசம் பாருங்க. Mesam சொல்லிதான், ஆமா இப்படி செய்ய போறேன், நீ முடிஞ்சா பாத்துக்கோ அப்படிங்கிறது அவங்க, அது பெரிய அது வீரம், அது பயங்கரமான ஆளுங்க அவங்க மேச ராசிக்காரங்க. அது அந்த மாதிரி செய்வாங்க. அதுல அவங்களுக்கு வந்து ஒரு கிக்கு. இது என்ன சைலண்டா செய்யறது, இது என்ன சஸ்பென்ஸா செய்யறது, அப்படிதான் இப்படிதான் பாத்துக்கணும், முடிஞ்சா தடுத்துக்கோ, இப்படிதான் நான் செய்ய போறேன் அப்படிங்கிறது. நீங்க வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு அதை பத்தி எதுவுமே பேசாம ஆனா அந்த காரியத்தை சாதிச்சிருவீங்க. உங்ககிட்ட அந்த நேக்கு இருக்கும். அதே மாதிரி கடமை உணர்ச்சி உங்ககிட்ட இருக்கும். கடமை உணர்ச்சி என்னன்னா, மேச ராசிக்காரங்கிட்ட இருக்க கடமை உணர்ச்சி உங்க கடமை உணர்ச்சி வித்தியாசம் இருக்கு. அவங்ககிட்ட வந்து கோச்சுக்கிட்டா அப்படியே விட்டுருவாங்க. நீங்க அப்படி கிடையாது, இது நாம தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கடமை உணர்ச்சி வந்து காலங்காலத்துக்கு அவங்களுக்கு பயன்படுற மாதிரி திட்டமிட்டு முதல்ல செஞ்சு வச்சிருவீங்க. Mesam வந்து அப்பப்ப அவங்கள சந்தோஷப்படுற மாதிரி கடமையை செய்யும். இது இப்பதானே செய்யணும், இப்படித்தானே செய்யணும், அதை செய்யும். ஆனா உங்களுடைய இது அப்படி இல்லை. டீப்பா எதிர்காலத்துக்கு ஆகிற மாதிரி பிளான் பண்ணி கச்சிதமா அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கீங்க. உங்க கடமை உணர்ச்சி அது மாதிரி. கடமை உணர்ச்சின்னு ஒருத்தருக்கு சொல்ற பொதுவா சொல்ற மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். நம்ம நிகழ்ச்சியெல்லாம் கம்பேர் பண்ணியும் பார்க்க போறோம். மேசத்துக்கும் ரிஷபத்துக்கு இருக்க வித்தியாசம் இது ஒவ்வொன்றா கம்பேர் பண்ணிட்டு வர போறோம். ஃபர்ஸ்ட் வந்து குணங்களை தெரிஞ்சுக்குவோம். இந்த குணங்கள் நமக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னா நம்ம ராசிப்படிதான் வருது. அதே மாதிரி காரியத்தை வந்து சாதிக்கிற குணம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப உங்ககிட்ட அதிகம். அதாவது அந்த விஷயத்தை எப்படி ஒரு வீரியமா பேசி கோச்சிட்டு போகக்கூட தன்மை உங்ககிட்ட இருக்காது. அந்த காரியத்தை எப்படியா சாதிக்கணும். அதுக்காக கெஞ்சுறது, காலில் உழுவுறது, கீழ் பண்ணது அது செய்ய மாட்டீங்க. சைலண்டா இருந்து காரியத்தை சாதிச்சிருவீங்க. அது உங்ககிட்ட ஒரு பெரிய சாமர்த்தியமான விஷயம். மேச ராசிக்காரன் இல்லாத ஒரு குணம் என்ன உங்ககிட்ட என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பான குணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த விஷயத்தை ரொம்ப தீர ஆராய்ஞ்சு அதுல இருக்க உண்மையை கண்டுபிடிச்சு வச்சுட்டு தான் இறங்குவீங்க. டீப்பா ஆராய்ச்சி பண்ணுவீங்க. அவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஓட வரதை பாத்துக்கலாம் அப்படிமா. நீங்க வந்து டீப்பா ஆராய்ச்சி பண்ணி அதுல இருக்க உண்மையை என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சுக்க, இதுதான் உண்மை. அதுல மத்தவங்க 1000 பேர் வேற மாதிரி சொன்னாலும் நீங்க அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. அதுல உண்மை இப்படிதான் இருக்கும் அப்படிம்பீங்க. ஆனா நீங்க ஜட்ஜ் பண்ற உண்மை கரெக்டா இருக்கும். சகிப்புத்தன்மை உங்ககிட்ட அதிகமா இருக்கும். சகிப்புத்தன்மையும் பொறுமையும் மிக மிக பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த ரெண்டு குணத்தை வச்சுக்கிட்டே நீங்க எல்லாத்தையும் ஜெயிச்சிருவீங்க. அது அந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் ஹைலைட்டான விஷயம். அது உங்ககிட்ட நான் கத்துக்கணும். நீங்க மத்தவங்கிட்ட இருந்து கத்துக்கிறது என்ன, ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு வருது இல்லையா, அந்த அபிப்பிராயத்தை மாத்தி இன்னொருத்தர் அபிப்பிராயம் சொன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. அது உங்ககிட்ட ஒரு தவறான குணம். அதை நீங்க கத்துக்கணும்.
ஒருத்தர் ஒரு அபிப்பிராயம் சொல்றாங்க, அது என்னன்னு கேட்டுக்கிறது, அதை கேட்டுக்க மாட்டீங்க. இல்ல இல்லப்பா அதெல்லாம் நமக்கு தெரியும்பா, அதெல்லாம் நம்ம ஏற்கனவே அதை பத்தி நல்லா தரவா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மற்றவங்க அபிப்பிராயத்தையும் கேட்டுக்கணும். அந்த தன்னிச்சையா மேச ராசிக்காரங்க செயல்படுறாங்க பார்த்தீங்களா, அது இதுவும் ஒண்ணு கிடையாது. அவங்க வந்து நான் நினைக்கிறேன், நான் செய்யறேன், உன்னை பத்தி என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த தன்னிச்சை. நீங்க சொல்ற எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அவங்க வந்து அதை பத்தி டீப்பாலாம் போய் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க நல்லா டீப்பா தெரிஞ்சுக்குவீங்க. ஆனா சமயத்துல இதுல இன்னொருத்தருக்கு என்ன இருக்கு, எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டது அப்படின்னு சொல்லி அப்படி செய்யறது, அதையும் நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும். அதை நீங்க கேட்டுக்கணும். அதே மாதிரி எந்த காரியத்தை செஞ்சாலும் Mesam வந்து தனக்குன்னு நினைச்சு செய்யாது. அது தனக்குன்னு சொல்லிட்டு செய்யாது. குடும்பத்துக்கு வருது, ஃப்ரெண்ட்ஸுக்கு வருது அப்படின்னு தான் போகும். நீங்க அப்படி கிடையாது. அது தனக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தான், குடும்பம், சுற்றத்தார், ஊர், உலகம் சொல்லிட்டு வேதாத்திரி மாதிரி சொல்றாரு இல்லைங்களா, அதுல வந்து தான் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தனக்கு அப்படிங்கிறது முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு பொருளை கூட நீங்க வந்து ஒரு ஒரு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு தனியா ஒரு வச்சு ரிசர்வா வாங்கி வச்சுக்குவீங்க. தனியா உங்களுக்குன்னு உண்டானது வாங்கி வச்சுக்குவீங்க. அப்புறம் மறுபடியும் ஃபேமிலிக்கு உண்டானது வாங்கிட்டுருவீங்க. அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு உண்டானது கொடுப்பீங்க. அது வந்து உங்ககிட்ட இருக்க தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியம் செஞ்சாலும் அதுல தன்னுடைய இது வந்து சுய லாபம் அங்க ஏதோ ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அது வெளியே தெரியாத மாதிரி நீங்க செய்யணும். அதே சமயத்துல நீங்க நினைச்சா என்ன, அது பொதுநலம் செய்யறீங்கல்ல, அது சந்தோஷம். ஃபுல்லா உங்களுக்குன்னு நினைக்கல, நீங்க தனக்கும் அதுல இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதுல வந்து கொஞ்சம் அந்த சுயநலம் வந்து ஓவரா போயிடும் சில நேரத்துல. அதை வந்து கொஞ்சம் பாத்துக்கணும். அது எந்த இடத்துல தேவை, எந்த இடத்துல தேவையில்லைன்னு அது சுயநலமே இல்லாம இருக்கக்கூடாது. அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அது எந்த மாதிரி செய்யணுமோ அப்படி செய்யணும். அதே மாதிரி உங்ககிட்ட ஒருத்தர் கருத்து வேறுபாடு ஆயிடுது, இல்லை நீங்க ஒருத்தர் வெறுக்கிறீங்க. உங்ககிட்ட கருத்து வேறுபாடு ஆயிடுது, இல்லை நீங்க ஒருத்தர் வெறுக்கிறீங்க, அவங்க கிட்ட நீங்க விட்டு கொடுத்தே போக மாட்டீங்க. அது நல்லதுன்னு தெரியும் உங்களுக்கு, ஆனா அந்த உங்களுக்கு பிடிக்கல, அந்த நீங்க வெறுக்கிறீங்க. அவன் நல்லது சொன்னா ஏத்துக்கலாம் இல்ல, அந்த நல்லது கூட எடுத்துக்க மாட்டீங்க. அந்த நல்லதா இருந்தாலும் அவன் சொன்னதுனால ஏத்துக்க மாட்டீங்க. அதனால அந்த வெறுப்புணர்ச்சி, கருத்து வேறுபாடு, இது ரெண்டையும் நீங்க அறவே தவிர்த்துக்கணும். உங்ககிட்ட இருக்க சகிப்பு தன்மையை, பொறுமையா இருக்கு இல்லைங்களா, அதை பயன்படுத்தி இது ரெண்டையும் நீங்க வந்து மாத்திக்கணும். நேயர்களே, மீண்டும் அடுத்த பகுதியில் இன்னும் விரிவாக உங்களுடைய குணங்களை பற்றி பார்ப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்து.